விபத்து ஏற்படுத்தி தன்னை கொல்ல சதி நடப்பதாக மதுரை ஆதீனம் புகார் கூறிய நிலையில் விபத்து தொடர்பான கண்காணிப்பு கருவி காட்சியை வெளியிட்டுள்ள காவல்துறை மதுரை ஆதீனத்தின் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டில் பங்கேற்க சென்னை வந்தபோது தன்னை மகிழுந்து மூலம் கொலை செய்ய விபத்து சதி நடந்ததாக மதுரை ஆதீனம் குற்றம் சாட்டியிருந்தார். உளுந்தூர்பேட்டை அருகே தன்னுடைய மகிழுந்தை மற்றொரு மகிழுந்து உரசிச் சென்றதாகவும் இது தன்னை கொல்ல நடைபெற்ற திட்டமிட்ட சதி என்றும் அவர் குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியது. சாலை தடுப்பை உடைத்துக் கொண்டு வந்து விபத்துக்கு பிறகு மகிழுந்தை நிறுத்தாமல் சென்றுவிட்டனர் என்றும் அதில் தான் மயக்கமடைந்து விட்டதாகவும் கூறியிருந்தார். இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கவில்லை என்றாலும் ஆண்டவன் சிவபெருமானிடம் புகார் தந்துவிட்டேன் என்றும் கூறியிருந்தார். இந்த நாட்டில் சிறுபான்மையினருக்கே சலுகைகள் அதிகம் என்பதால் என் புகாரை எடுக்க மாட்டார்கள் என மதுரை ஆதீனம் பகிரங்கமாக குற்றம் சாட்டி பேசியிருந்தார். இதையடுத்து இந்த நிகழ்வு குறித்து விசாரணை நடத்திய கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் மதுரை ஆதீனத்தை கொல்ல சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளனர். மதுரை ஆதீனம் பயணித்த மகிழுந்து ஓட்டுநரின் கவனக்குறைவே முழுக்க முழுக்க விபத்துக்கு காரணம் என்று தெரிவித்த காவல்துறையினர் இது தொடர்பான கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகளையும் வெளியிட்டனர். அதில் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் மதுரை ஆதீனத்தின் மகிழுந்து அதிவேகமாக சென்று சாலையை கடக்க முயன்றபோது சாலையின் எதிர்ப்பகுதியில் மெதுவாக வந்த வெள்ளை நிற மகிழுந்து ஒன்றின் மீது மோதி விபத்து நடப்பது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் மதுரை ஆதீனத்தின் மகிழுந்து ஓட்டுநர் மீது உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரை ஆதீனம் வந்த மகிழுந்தை அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் ஓட்டியதாக அவரது மகிழுந்து ஓட்டுநர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விபத்திற்குள்ளான மற்றொரு மகிழுந்தை ஓட்டி வந்தவர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.